வணக்கம் நண்பர்களே. இப்போ மாவு வந்து நைட் தோசை சுட்டுட்டு ரிமைனிங் மீதி இருந்துச்சு. ஸோ மீதி இருந்ததுனால கொஞ்சம் ஒரு நாலு இல்லை அஞ்சு தோசை தான் வரும். ஸோ இப்போ என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது நைட்டே நல்லா ஊற வச்சு நல்லா நைட்டு ஃபுல்லாக ஊறின கம்பு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு தான் நான் ஊற வச்சுருக்கேன். இதை நம்ம ஒரு மிக்சி ஜார்லேயோ அல்லது கிரைண்டர்லேயோ போட்டு இப்போ நம்ம ஆட்ட போகிறோம். நான் இப்போ என்ன பண்ணிட்டேன்னா ஒரு கிரைண்டருக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை நல்லா அரைக்க போகிறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மாவை வந்து அரிசி மாவோட மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா வந்து நல்லா நல்லா அரைச்சிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அரிசி மாவையும் இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இது இந்த கலரில் இருக்கும். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணால் ஒரு கலரில் வரும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் இருங்க. அடுத்தது நான் ஒரு கடாயை வச்சு அந்த கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சுக்கிச்சு. நான் இதோட என்ன பண்ணேன், குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன் பச்சை மிளகாயை இதோட சேர்த்துக்கிறேன், ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாய் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதோட நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். இதோட வெங்காயம் ஃப்ரை ஆனது போதும், ரொம்ப டீப்பாக ஃப்ரை பண்ண வேண்டாம். இப்போ நான் என்ன பண்ண, தேவையான அளவுக்கு உப்பும் கொஞ்சமாக வந்து ஜீரகமும் ஒரு நாலே நாலு பெப்பர் எடுத்திருக்கேன், முழு பெப்பர் எடுத்திருக்கேன். இப்போ இது கூட நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலையும் கொத்தமல்லி இலையையும் நான் சேர்த்துக்கிறேன், ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இது டீப்பாக ஃப்ரை பண்ண வேணாம், லைட்டாக ஃப்ரை ஆனால் போதும் இந்த லெவலுக்கு. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் நேரம் ஆற வைக்க போகிறோம். அடுத்தது நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு இரும்பு கடாயை நான் சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதில் கம்பு தோசை சுட போகிறோம். கடாய் நல்லா கா தோசை கல்லில் நல்லாவே காஞ்சிருச்சு. நல்லா அப்படின்னா ஆவி பறக்க காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம்னா தோசை மாவு ஊற்ற போகிறேன். தோசை மாவு ஊற்றுனதுக்கப்புறம் நமக்கு வேணுங்கிற அளவுக்கு எண்ணெயை நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நல்லா வந்து பரப்பிக்கலாம். ஃபுல்லாக மேலே எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு இட்டுக்கலாம். இது கூட நீங்கள் வேணும்னா வந்து ஏதாவது குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இப்போது நம்ம பீட்ரூட்டு, கேரட்டு, தக்காளி, வெங்காயம் என்ன வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணி இதோட கொடுக்கலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி தோசையை. ஒரு சைடு நல்லா வெந்து வந்துருச்சு. ஸோ அதனால் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம இப்போ அடுத்த சைடில் திருப்பி போட்டு வேக வைக்க போகிறோம்.
இங்கே பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இன்னொரு சைடும் திருப்பி போட்டிருக்கோம். நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் இதோடு நம்ம தக்காளி தொக்கு, தக்காளி சட்னி, அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி எது வச்சு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா தக்காளி தொக்கு மாதிரி கொஞ்சம் செஞ்சுருக்கேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு பிடிக்கும். அதனால் நீங்களும் வேணும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வதக்கி வச்சுருந்த வெங்காயம், அப்புறம் அதை தாண்டி பச்சை கேரட் வந்து துருவி வச்சுருக்கேன். இதையெல்லாம் இதோட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இங்கே பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த லெவலுக்கு இந்த பதத்துக்கு வர அளவுக்கு எடுத்தாச்சு. நான் குட்டீஸ்க்கு இப்போ குழிப்பணியாரம் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு சின்ன பேன் வச்சுருக்கேன். இந்த பேன் வந்து நல்லா சூடேறிடுச்சு. இதில் நம்ம மா மாவு, எண்ணெய் இதெல்லாம் ஆட் பண்ண போகிறோம். நான்ஸ்டிக்காக இருந்தாலும் நான் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணுவேன். ஸோ இப்போ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இடத்துக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எண்ணெய் ஆட் பண்ணிக்க போகிறோம். லைட்டாக தான் ஆட் பண்ணுவேன், அதிகமாக ஆட் பண்ணுறதில்ல. இதில் என்ன பண்ண போகிறோம்னா இப்போ கலக்கி வச்சுருக்க மாவை அதோட ஆட் பண்ண போகிறோம். இது கொஞ்சம் பெரிய கரண்டியாக இருக்கும். இது மூணு வந்து நல்லா ஜாயின் ஆகி இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம திருப்பும்போது கட் பண்ணும்போது த சரியாக பார்த்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திருப்பி போட்டதுக்கப்புறம் குட்டி குட்டியாக பொம்மை மாதிரி குட்டி குட்டியாக அழகழகாக தொப்பி மாதிரி கேப் மாதிரி இருக்குது. குழி பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இதுக்கு நான் என்ன சாம்பார் வச்சுருக்கேன்னா தக்காளி சாம்பார் வச்சுருக்கேன்.